மாகாண சபை தேர்தல்கள் குறித்து ஆராயும் சந்திப்பு எதிர்வரும் வாரம் என்பது அந்த செய்தி. மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற சபைகள் அமைச்சர் சந்தன அபேரத்னவுக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசியல் கட்சிகளின் செயலாளர்களுக்கும் இடையில் மாகாண சபை தேர்தல் சட்ட திருத்தம் மற்றும் கல்முனை பிரதேச செயலக விவகாரம் என்பன தொடர்பில் ஆராயும் நோக்கில் கடந்த 6ஆம் தேதி விசேட சந்திப்பு நடைபெறவிருந்த நிலையில் தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியின் கோரிக்கை அமைவாக அந்த சந்திப்பு எதிர்வரும் வாரத்துக்கு பிற்போடப்பட்டிருக்கின்றது. இரு வாரங்களுக்கு முன்னர் பாராளுமன்றத்தில் நடைபெற்ற மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி சபைகள் அமைச்சுசார் ஆலோசனை குழு கூட்டத்தின் போது மாகாண சபை தேர்தல் திருத்த சட்டம் மூலம் தொடர்பில் தன்னால் சமர்ப்பிக்கப்பட்ட தனிநபர் பிரேரணை குறித்த எதிர்ப்பு வெளியிட வேண்டிய அவசியம் இல்லை எனவும் மாறாக அதற்கான அங்கீகாரத்தை விரைந்து வழங்குமாறும் அமைச்சர் சந்தன அபேரத்னவிடம் சாணக்கியன் கோரிக்கை விடுத்திருந்தார். அத்தோடு இது குறித்து கலந்துரையாடுவதற்கு பிரத்யேக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்யுமாறு சாணக்கியனால் விடுக்கப்பட்ட கோரிக்கையை அடுத்து அந்த கடந்த புதன்கிழமை 6ஆம் தேதி அமைச்சர் சந்தன அபேரத்னவுக்கும் இவ்விவகாரத்தில் அக்கறையுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசியல் கட்சிகளின் செயலாளர்களுக்கும் இடையிலான சந்திப்பை நடத்துவது தீர்மானிக்கப்பட்டது. இருப்பினும் அன்றைய தினம் ஆரையம்பதி பிரதேச செயலகத்துக்கான தவிசாளர் தெரிவு உள்ளிட்ட காரணங்களால் அக்கூட்டத்தில் பங்கேற்க முடியாத நிலை ஏற்பட்டதாகவும், எனவே தனது கோரிக்கைக்கு அமைவாக அக்கூட்டத்தை எதிர்வரும் வாரம் ஏதேனும் ஒரு தினத்தில் நடத்துவதற்கு அமைச்சர் இணங்கியதாகவும் இரா சாணக்கியன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். எனவே மாகாண சபை தேர்தல் முறைமை, அதே போல இந்த கல்முனை பிரதேச விவகாரம் தொடர்பான விடயங்கள் குறித்து அடுத்த வாரம் விசேட கலந்துரையாடல் ஒன்றும் இடம்பெறப் போவதாக அந்த செய்திகளும் பிரதானமாக இருப்பதை நாங்கள் காணலாம்.